நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஒரு டிஷர்ட் வாங்கினேன் பாருங்க. Born in August, limited edition, always full of energy, ரொம்ப ரேர் பிரீடு, ஃபுல்லாக ஒரிஜினல். ஆகஸ்ட் மாதம் வரப்போகிற பர்த்டேக்கு இப்போவே நான் ரெடி ஆகிட்டேன். அந்த ஒரு ஷர்ட்டை வாங்கி போட்டுட்டு பார்ன் இன் ஆகஸ்ட் அப்படி சொல்லிட்டு வாழ்க்கையை உற்சாகமாக கொண்டு போவதை தவிர வேறு எதுவும் அறியேன் பராபரமே. ஒவ்வொரு நாளும் புதுமையாகவும் அழகாகவும் எனக்கு துவங்குகிறது. நடுவில் நடுவில் சொதை போட்டுருவாங்க ஆளுங்க என்னை சுற்றி. இதை பண்ணனா வேற எதாவது பண்ணிடுவாங்க. சரி பரவாயில்லை அப்படியே போகட்டுமே அப்படின்னு பண்ணுறது. சிந்தூர் என்கின்ற அந்த குங்குமம் தான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இது வந்து கங்கைக்கரை ஓரத்தில் வாங்கின, திருவேணி சங்கமத்தில் வாங்கி போட்டேன் நான். என்னுடைய சேனல் பெயர் Life Design with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மேல் மேலும் என் சேனல் வளரணும், அதுதான் ஒரு டார்கெட் ஒன்று நான் வச்சுருக்கேன். அந்த டார்கெட் ரீச் பண்ண உங்கள் உதவி எனக்கு தேவை. நேற்று நிறைய பேர் கால் அட்டன் பண்ணல, ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி. என் பேத்திக்கு வந்து பல்லில் சின்ன சர்ஜரி, அதுக்காக ஓடிட்டேன், ஃபோனை விட்டுட்டேன். ஏன்னா ஃபோன் இருந்தால் சரியாக மனநிலையோடு பதில் சொல்ல மாட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி நான் கண்டிப்பாக கால்ஸ் அட்டன் பண்ணிடுறேன். இப்போ இன்றைய டாபிக் என்னென்னா, நாம் சரியான ட்ராக்ல போயிட்டுருக்கோமா, அஃபர்மேஷன் சரியாக சொல்கிறோமா, நம்ம நினைக்கிறது நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்றைய ட்ராக். அதுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, மனம் ரொம்ப பதறி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ரொம்ப டென்ஷனாக அப்படி இருக்கும்போது நாம் வந்து உங்கள் கை இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் சும்மா தொட்டு பாருங்கள். இப்படி தொட்டு பார்த்தா மென்மையாக இல்லாமல் லேசாக ஸ்டிஃபாக இருக்கும், ஒரு மெல்லிசான நடுக்கம் ஒன்று இருக்கும். ஓகே, அதே மாதிரி தான் முட்டிக்கு கீழே நடுக்கங்கள் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு லைட்டாக, ரொம்ப லைட்டாக உங்கள் உடம்பே சரியாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய நார்மல் எது, நார்மல் இல்லை. ரெண்டாவது நெஞ்சு படப்படக்கும், திடீர்னு முழிப்பு வரும். இதெல்லாம் வந்து என்னன்னா நீங்கள் சரியான ட்ராக்ல போகல, உங்கள் அஃபர்மேஷன் நடப்பது கொஞ்சம் சரியாக பண்ணலை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வெளியிலே போய் தேட வேண்டாம், நீங்களே பார்த்துக்கலாம். அதுதான் பட்டாம்பூச்சி பறக்கிறது, வானவில் வர்றது, துளிர்ந்த காற்று அடிக்கிறது, ஆந்தை கண்ணில் படுவது, இதெல்லாம் தவிர இந்த உடல்நிலை இருக்குல்ல, இந்த உடம்பை நமக்கு காட்டி கொடுத்துரும். இந்த கோவில், இந்த உடம்பை நீங்கள் நல்லாக நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும், நல்லா பார்த்துக்கணும். ரொம்ப நன்றி சொல்லணும். நான் ஒவ்வொரு கைக்கும் அது செய்கிற வேலைக்காக நன்றி சொல்லிட்டே இருப்பேன். ரொம்ப thanks. சாப்பிட முடியுது, என்னை சுத்தம் பண்ண முடியுது.
படுக்க முடியுது, கண்ணை மூட முடியுது, வாய் பேச முடியுது. என்ன விதமான ஒரு அற்புதமான மெக்கானிசம், என்ன அற்புதமான படைப்பு. ஆண்டவனுடைய படைப்பில் மிக சிறந்தது மனித படைப்பு தான். அட்லீஸ்ட் நீ சண்டை போட்டு சாடி கோச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எது வேணா நீ பண்ணலாம் இல்லையா? உன்னுடைய லிமிட்டேஷனுக்குள்ள, உன்னுடைய வட்டத்துள் நீ எதுவா மேலே குதிக்கலாம், கீழே இறங்கலாம், ஓடி போகலாம், வந்து நிற்கலாம். எல்லாத்துக்குமே மிக அருகதை உள்ளது இந்த உடல். இதை போற்றி பாதுகாத்தால் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். உடலே கோவில், உள்ளிருக்கும் ஆன்மா பிரபஞ்சம், அதுதான் தெய்வம். இதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு முடியும். இதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஒரு பதட்ட நிலை வரும்போது நல்ல மூச்சை ஆறு செகண்ட் உள்ள இழுங்க, நாலு செகண்ட் நிறுத்திக்கங்க, ஆறு செகண்ட் வெளியில விடுங்க. அந்த பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி கிறு கிறு கிருன்னு வரும் தலையில, புரிஞ்சுதா? இது வந்து ஒரு மினிமம் பத்து தரம் பண்ணணும். பத்து தரம் பண்ணோன்னே திரும்பி பார்த்துட்டு ஒரு கிளாஸ் கண்ணாடி டம்ளர்ல ஒரு சின்ன கல் உப்பு, ஒரு சின்ன கல் உப்பு போட்டுட்டு இவ்வளோண்டு சர்க்கரை போட்டுட்டு கலந்துட்டு அந்த தண்ணியை குடிங்க. இவ்வளோ பெரிய கிளாஸ் மினிமம், இவ்வளோ பெரிய கிளாஸ் தண்ணி நீங்கள் குடிச்சே ஆகணும். அப்போ என்ன ஆகும்னா, அப்படியே அந்த தண்ணி உள்ளே போக போக நீங்கள் மூச்சு விட்டு முடிஞ்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரு சுத்திகள் போகிறது உள்ள தெரியும், இப்படி போகிறது உள்ள தெரியும் உங்களுக்கு. அப்போ என்ன ஆகிடும்னா, இந்த நாடி நரம்பு எங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ அந்த அடைப்பெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இது முடிச்சோடனே திரும்பி உங்க இந்த மெடிடேஷன், இந்த ப்ரீதிங் எக்ஸசைஸ் முடிச்சோடனே திரும்பி உங்கள் கையை தொட்டு பாருங்க, அது அப்படியே சாஃப்ட் ஆகிடும். இது நான் பண்ணி அனுபவிச்சு தான் உங்கள்கிட்ட நான் பேசுறது, புரிஞ்சுதா? ஆயிடும் ஆயிடும். அப்போ இப்போ வந்து அஃபர்மேஷன் எழுதுங்க, விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துங்கள். விஷன் போர்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் எப்படி இருந்தாலும், இல்லாட்டி நாலு பிக்சர் எடுத்து ஒட்டி விஷன் போர்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அதை பார்த்துட்டு அப்படியே I got a beautiful house now, thank you universe. எனக்கு ஒரு அழகான வீடு கிடைத்து விட்டது பிரபஞ்சமே உமக்கு. வீடை பற்றியா உடனே நீ என்ன நினைக்கணும்? வீட்டில் என்ன கர்டன், என்ன சோஃபா, டைனிங் ஹால் எங்கே, சமையல் எங்கே, கிச்சனில் ஷெல்ஃப் எங்கே, அதில் வைக்கக்கூடிய பாத்திரம் எப்படி, பெட்ரூம் இப்படி. பெட்ரூமில் வந்து எப்போவுமே ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிற ராதாகிருஷ்ணர் தான் ரொம்ப நல்லது. நல்ல சுமூகமான கணவன் மனைவி உறவு இருக்கும்.
புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஒரு பிக்சர் இல்லை உங்க குழந்தைகள் படம், உங்கள் தாயார் படம், பிடித்தவர்கள் படம் வச்சு பார்த்துட்டீங்கன்னா அவங்கள பார்க்கும்போதே, என் கிராண்ட் சில்ட்ரன் பார்க்கும்போதே என்னை அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும். உங்களுக்கு யாரை பார்த்தா சந்தோஷம் வருமோ அவங்கள மாட்டி. ஸோ என் பெட்ரூம் இப்படி இருக்கும், பீரோ அங்கே இருக்குது, லாக்கர் இங்கே இருக்குது, துணி இங்கே தான் மடிச்சு, இது அத்தனையுமே நீங்கள் கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணி தான் உங்களால் இதை, அதுதான் விஷுவலைசேஷன் பண்ணிட்டு என் வீடு இப்போது கட்டி முடித்து விட்டேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த வாரம் பத்து பேர் வீடு கட்டுறதை பற்றி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஆறு மாதம் முன்னாடி நாலு பேர் கேட்டு வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. எப்படி பணம் வந்ததுன்னே தெரியலமா, வந்துருச்சு பண்ணி. நான் வந்து நான் வந்து அற்புதம் நடத்துறேன்னு சொல்லலை, நீங்க உங்க அற்புதத்துக்கு காரணம் நீங்க தான். உங்களுடைய சிறந்த நம்பிக்கை, உங்கள் நன்றி உணர்வு கொண்டது. Thank you. செய்த தவறுகளை மன்னித்து விடு. I love you universe, thank you very much, I am sorry. ஹிப்போனோப்போ அந்த மாதிரி தப்பு செய்யும் போது உடனே மன்னிப்பு கேட்டுட்டா ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லது. மனசார கேட்கணும். உங்க கேட்க சொன்னாங்க சாரி அப்படி இல்லை, சாரி என்னை மன்னித்து விடுங்கள். எந்த ஒரு ஜீவராசியையும் மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. பேசுங்க, சண்டை வரும், கோபம் வரும், அதோட விட்டுட்டு இதை மூட்டை கட்டி தூக்கி போடுங்க. தூக்கி எங்கேயோ கண்ணுக்கு அதோட முடிஞ்சது. உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணாங்களா விலக்கி வச்சது, அதோட முடிஞ்சது. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த உடம்பு அத்தனையும் நீங்கள் சரியாக கவனித்துக் கொண்டால் உங்களை அறியாமல் உங்களால் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும், அஃபர்மேஷன் எழுத முடியும், காட்சிப்படுத்த முடியும், கற்பனை செய்ய முடியும். எல்லாம் மேல் மேலும் வளர்ச்சி வரும். தண்ணி குடிச்சிட்டீங்களா? இப்படி சொல்லணும். என் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சல்வ செயல்களும் செயல்பாடுகளும் என்னுடைய உயரிய நன்மைக்கு அப்படின்னு ஒரு பத்து தடவை சொல்றேன். என் வாழ்வில் நடக்கும் அத்துணை விஷயங்களும் செயல்பாடுகளும் என்னுடைய உயரிய நன்மைக்கு. நடக்கிறது எல்லாம் நீதான் காரணம், உனக்கு தெரியல. நல்லதோ கெட்டதோ நீ நினைச்சதுதான் நடக்குது. நான் வேண்டாத ஆளை நினைச்சிருவேன். அவங்க ஃபோன் பண்ணுறவங்கள வந்து எனக்கு அவங்களுக்கும் பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கோம். எனக்கும் பிரச்சனை ஓடுங்க ஜனங்கள் கூட. நான் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், ரொம்ப கோவப்படுவேன். தப்பு பார்த்தா என்னால் தாங்கவே முடியாது. அதனால எனக்கு பிரச்சனை வரும் ஆளுங்க ஜனங்களோட. உண்மைக்காக ஒரு வாழ்க்கை இத்தனை நாள் ஓட்டிட்டேன். வியாபாரத்தில் போய் சொல்லுவோம், அந்த பிரச்சனையே கிடையாது. பத்து ரூபா பொருள் வாங்கிட்டு இருபது ரூபா அப்படின்னு கொடு, அப்படி அதெல்லாம் வியாபாரம்.
மற்றவரை துன்புறுத்த துன்புறுத்துவதற்காக நான் யாரையும் கெடுத, நீங்களும் செய்யாதீங்க. யாரையுமே கெடுதல் பேசி திட்டி முடிச்சு மூட்டி தூக்கி போடுங்கப்பா. நமக்கு எதுக்கு, நம்ம வாழ்க்கை இருக்க அழகா அதை நாம நடத்திட்டே போயிட்டே இருப்போம். உங்க வீட்டில் பால்கனி இருக்கா? பால்கனி திறந்தா காத்தோரமா இதை முடிச்சுட்டு இதை சொல்லிட்டு அங்கே போய் நில்லுங்க. இயற்கை காற்று, ஃபேன் வேண்டாம், ஏசி வேண்டாம், இயற்கை காற்று உங்க மீது அப்படியே அடிக்கட்டும். இயற்கை காற்று கொஞ்சம் லேசாக அப்படியே அடிச்சு சும்மா வெட்டிக்கான வெளியில பாருங்க. வெட்டியா வெளியில பாருங்க. வெட்டின்னா தெரியுமா? ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே செய்யாம ஒரு விஷயம் வேண்டாம ஜாலியாக வெளியில பார்த்துட்டு இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இதெல்லாம் என்னன்னா உங்களை சரி பண்ணிக்கிறதுக்கு, உங்க உடம்பை சரி பண்ணிக்க, உங்க ஸ்ட்ரெஸ்ஸு போறதுக்கு, உங்க டென்ஷன் போறதுக்கு. அப்படி பார்த்துட்டு திரும்பி வந்து உட்காருங்க. தோட்டம் இருக்கா? உங்க தோட்டத்தை ஒரு ரவுண்ட் அடிங்க. ஒன்றும் முடியல, அடுப்புல பாலை காய்ச்சி காஃபி போட்டு கொண்டு வந்து அப்படி உட்காந்து அப்படி ஸ்டைலாக குடிங்க. டீ போட்டு குடிங்க. ஆனாகட்டும் ஸ்டைலாக இப்படி கால் மேலே கால் அப்படி போட்டுட்டு அப்படி உட்காந்து குடிங்க. யாரு இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அவங்க இவங்க மரியாதை மரியாதை குறைவில்லை. நீ ரிலாக்ஸ் பண்ற, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. உடம்பு முழுவதும் ரிலாக்ஸேஷனாக இருக்கணும். உடம்பு டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸாக இருந்தா எட்டி பறித்து விடலாம், கிட்டே வந்து விடும். நீ வேணுங்கிற அத்தனை ஆசையும் அப்படியே கையால் அப்படி பறிச்சுக்கலாம். அப்பதான் உங்களுக்கு அந்த சமிஞ்சை அனுப்புறீங்கல்ல, நாடி நரம்பு இதயத்திலிருந்து நாடி நரம்பு வந்து மூளைக்கு சென்று ஆழ்மனம் சென்று the electromagnetic wave should go together and it goes to பிரபஞ்சம். ஆழ்மனம் மூளை இருக்கு, அது மக்கு. கையில அடிபட்டா வலிக்கணும், அதான் தெரியும். அடிபட்டா வலிக்கணும், விழுந்தா வலிக்கணும், சிரிச்சு சிரிக்கணும்னா பல்லெல்லாம் இப்படி பண்ணணும், இதுதான் தெரியுமே ஒழிய மூளைக்கு எக்ஸ்ட்ரா ஆட் இந்த மனசு தான் எல்லாம் ஆட் பண்ணி ரெடி பண்ணி மேலே அனுப்பிவிடும். அந்த ஆழ்மனம் இருக்கு இல்ல, ஆழ்மனம் அது படு புத்திசாலி. எல்லாத்தையும் கவனிச்சு சரியான விகிதத்தில் இருக்கா, இந்த அலைவரிசை இப்படி சேர்ந்து இருக்கா, பிரபஞ்சத்துக்கு அனுப்பு. இல்லையா ரிஜெக்ட், நடக்காது. ரிஜெக்ட் பண்ணி விடுறது ஆழ்மனம் தான். Subconscious mind it knows the correct vibration. அது கூட வேணும் வேணாம் சொல்லாது. கரெக்ட் வைப்ரேஷன், உணர்வு, எண்ணம், வார்த்தை அனைத்தும் சேர்ந்த அலைவரிசையா என்று மாத்திரம் அது பார்த்துக் கொள்ளும். பார்த்து பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். பிரபஞ்சம் ஒரு புதையல் கூடம். உனக்கு வேணுங்கிற எல்லாம் ஆல்ரெடி அங்க இருக்கு.
நீ தான் பார்த்து எடுத்துக்கணும். அது கொடுக்கும்னா கொடுக்காது. கடவுள் உனக்காகவே பிரபஞ்சத்தை உனக்கு மேலேருந்து இங்க உலகத்துக்கு அனுப்பும் போதே அந்த சக்தியை கொடுத்து விடுறான். சின்ன குழந்தை, கை குழந்தை அழுது, எதுக்கு அழுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒண்ணு வயிற்று வலி கழுவும், இல்லை பசி கழுவும், தூக்கத்துக்கு அழுவும். மூணு விஷயம் தான். அந்த மூணு விஷயத்துக்கும் அந்த குழந்தை அழணும்னு எப்படி சொல்லி கொடுக்குறாரு? அது இயற்கையாவே மனுஷனுக்கு வந்த ஒரு உணர்வு, ஒரு சக்தி. அந்த குழந்தை அழுது, என்ன வேணும்? பால் வேணுமா? வயிற்று வலியா? கிளீன் பண்ணணுமா? என்ன வேணும் உனக்கு? தூக்கம் வருதா? அந்த நாலஞ்சு விஷயங்களை அது ஒரு அழுகையினால வெளிப்படுத்துது. அந்த சக்தி அதுக்கு யார் கொடுத்தா? ஆண்டவர் கொடுத்தார். இதுக்கு அழணும், இப்படி இருந்தா யார சூ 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 அப்படின்னு பேசினாலே விளையாட்டு காமிச்சாலே சிரிக்கல, இதுக்கு சிரிக்கணும். எப்படி தெரியும்? இவ்வளோன்னு பிறந்த குழந்தை, நாலு மாசம், மூணு மாசம், ஆறு மாசம், நாற்பது நாள் பிறந்த குழந்தை, உடம்பு அழுக்காயிடுச்சுன்னா உடனே அது அழுது, உடனே செக் பண்ணி நாம கிளீன் பண்ணணும். இதுதான் அப்போ அந்த இடத்துல நாம பிரபஞ்சம் ஆயிடுறோம். அது தேவையை அறிந்து நாம கொடுத்துருவோம் அந்த குழந்தைக்கு. அதனால பிறக்கும் போதே நமக்கு என்ன வேண்டும் என்றும் கேட்கும் அந்த சக்தியை கடவுள் கொடுத்து விடுகிறார். அந்த பிரபஞ்சத்தையும் உடன் அனுப்பி சரியான விகிதத்தில் நல்லா அழுதுனா பாப்பா, ஐயோ குழந்தை அழுது வயிற்று வலியோ என்ன ஏது குதிப்போம் எல்லாருமா சேர்ந்து. அந்த மாதிரி தான் சரியான விகிதத்தில் சரியான வைப்ரேஷனோடு சரியான அலைவரிசையோடு ஆண்டவரை கேளுங்கள். வணங்கிவிட்டு பிரபஞ்சம் உங்களுக்கு வாரி வழங்கிவிடும். புரிஞ்சுதா? இதுதான் சூட்சுமம். நேற்று திரும்பி யாரும் கேட்டாங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க, யூனிவர்ஸ் கிட்ட எப்படி கேட்க? யூனிவர்ஸ் கிட்ட இப்படிதாம்மா கேட்கணும். மனசில் நினைத்து நாடி நரம்பு வழியாக மூளைக்கு செலுத்தி காட்சிப்படுத்தி அது ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்திற்கு அடைகிறது. இதுதான் சிம்பிள். நீங்க இதை செய்யும் போது என்ன ஆகும்னா வேற எண்ணங்களே இருக்கக்கூடாது. இது மாத்திரம்தான். Only this you must remember, nothing else. நான் என்னுடைய இந்த தேவையை பூர்த்தி செய்து விட்டேன், கிடைத்து விட்டது, நன்றி. Already there, exist there. I only have to pick up. அந்த picking up it has to send to me. என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கும் அனைத்தும் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எங்க இருந்து? பிரபஞ்சத்திலிருந்து. எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு ரெண்டு வாரம் முன்னாடி நடந்த ஒரு பெரிய அதிசயம் எப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியாது. நான் வந்து ஆராய்ச்சி பண்ண போல, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்ச அப்படியே தான் எழுதிட்டேன். என் வேளாங்கண்ணி அம்மாக்கு நன்றி, அங்காள பரமேஸ்வரிக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தேன். உங்களுக்கும் நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
இரவு படுக்க போகும் முன் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாளைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், நீங்கள் எது அற்புதம் நினைக்கிறீங்களோ அது நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு படுத்துருங்க. மறுநாள் கார்த்தால எழுந்த உடனே எனக்கு இன்றைக்கு அற்புதம் நடக்கும். நாள் முழுத எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் எனக்கு அற்புதம் நடக்கும். என்ன வேணும், என்ன அற்புதம் வேணும் சொல்லிட்டே வாங்க. சொல்லிட்டே வரும்போது இது என்ன ஆகும்னா, பெரிய லெவலில் இல்லாட்டியும் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல உறவு ஏற்படும், நல்ல செய்தி வரும், நல்ல கொரியர் வரும், காசு எங்கேருந்தாவது வரும், யாராவது ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. இன்னைக்கு காலையில் எனக்கு ஒரு நண்பர் ஒயிட் சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்தார் கொடைக்கானல்லேருந்து. அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம், எது நல்ல விஷயம் வந்தாலும் அது அது சின்ன பாக்ஸ் ஒயிட் சாக்லேட் தான், சின்ன பாக்ஸு அப்படி எங்கள் வீடு எவ்வளோ பெருசு. நேற்று காலையில் என்னுடைய மகள் குன்றத்தூர்லேருந்து கண்மணி பேர், ஒரு இவ்வளோ பெரிய டப்பா நிறைய மாம்பழம். டேய் எனக்கு டயபெட்டிக் டாக்டர் கொஞ்சம் சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்க சொன்னாருன்னு சொன்னேன் ஃபோன் பண்ணி. என் மகள் கண்மணி அனுப்பியிருந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நடக்குது, அற்புதம் நடக்குது அப்படின்னா அற்புதங்கள் நடக்கும். உங்களுக்கு அற்புதமான விஷயத்துக்கான மாற்றம் உங்களை சுற்றி நம்பணும். நம்பிக்கையோடு என்னத்தை அற்புதம் நடக்கும் சொல்லிட்டாங்க, சொல்லி பார்ப்போம். அப்படி இல்லை, எனக்கு நடக்கும், எனக்கு நடக்காட்டி யாருக்கும் நடக்காது. நான் அப்படிதான் எங்கேயா போனேன்னா சும்மா எப்பவுமே இந்த நெப்போலியனோட டைலாக், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், இழவு வீடா இருந்தா நான் தான் பிணமா இருக்கணும். அதுதான் என்னுடைய பாலி. எங்க போனாலும் என்னுடைய முக்கியத்துவம் எனக்கு தேவை. அதேதான் நீங்களும் உங்களுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தேவை. நீங்க நினைச்சுக்கோங்க, நான் நினைச்சது எல்லாமே நடக்கும். எனக்கு நடக்காம யாருக்கு நடக்கும்? இதை நீங்க திரும்ப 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 நினைச்சுக்கணும். அற்புதம் நடக்கும், அற்புதம். என்ன அற்புதம் வேணும்? எல்லாம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும், சத்தியமா நடக்கும். நீ கேட்கணும் சரியான விஷயமா, சரியான விகிதத்தில், சரியான எண்ணங்களோடு, உணர் பலவைகளோடு, உணர் அலைகளோடு நீங்க கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கவே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். எல்லாமே உங்க முன்னாடி இருக்கு. உங்களுடைய பெட்டகம் புதையல் இருக்கு. தேர்ந்தெடுக்க வேண்டும். Choice is yours. உன்னுடைய நீ உன்னுடைய சாய்ஸ் அது. நீ இது வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும். இது வேண்டாம் ஒதுக்கி விடணும். இது இப்பதான் தேவை, இது நாளைக்கு தேவை. செல்வந்தராகவும் மன அமைதியுடனும் எது வேண்டும், வாழ்க்கை ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் கனவு இல்லத்துடன் அனைவும் அனைத்தும் வாங்கி விடுவீர்கள். உலகம் முழுக்க சுற்றி பார்ப்பீர்கள். வேண்டுவது அனைத்தையும் வாங்கி கொடுப்பீர்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய அனை அனைத்து உதவியும் செய்ய உங்களால் முடியும். இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியம்.
ஒரே ஒரு நிபந்தனை, நம்பிக்கை, நன்றி கூறுதல். நம்பிக்கை, நன்றி கூறுதல். சரியான விகிதத்தில் அனைத்தையும் நீங்கள் செய்து விடுவீர்கள். செய்து விட்டீர்கள் என்றால் இது உங்களுக்காகவே ஆகின்ற தருணம். எல்லாம் இருக்கு, வருது, ஆனா நீங்க தயாரா இருக்கணும். எப்படி நம்மளை தயார் பண்றது? நாம வந்து இது நமக்கு கிடைச்ச உடனே இதெல்லாம் பண்ண போறோம், இதெல்லாம் செஞ்சிருவோம். என் பொண்ணுக்கு காசு மாலை, கல்லடிக்க, வளையல், ஒட்டியாணம் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். என் மனைவிக்கு இதை செய்வேன், என் குடும்பத்துக்கு இதை செய்வேன், என் கடன் எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி மென்டலா அந்த பணத்துக்கு வர வேண்டிய பணத்துக்கோ பொருளுக்கோ ஒரு ஐடியா செட் பண்ணி வச்சிருங்க. Then you are ready. அதுதான் ரெடியா இருக்கிறது. ரெடியா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லாம் கொண்டு நீங்க ரெடியா காத்திருக்கணும். காத்திருந்தால் மாத்திரமே, ரெடியாக தயாராக இருந்தால் மாத்திரமே. ஏன்னா நீங்க அதை அலட்சியமா விட்டுட்டீங்கன்னு உங்கள்கிட்ட வராது. அது நீங்கள் தயாராக அதனை பெறுவதற்கு காத்திருக்க வேண்டும். பிரபஞ்சம் ஒரு வேடிக்கையான நபர். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில் கொடுப்பதற்கு அதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் வேணும். என்கரேஜ்மெண்ட் என்ன? அது கண்ணே மணியே கொடுத்து விடு அப்படி இல்லை. கண்ணே மணியே கொடுத்து விட்டாய் இப்போது மிக்க நன்றி. என் பிரபஞ்சம் மிக அழகானது, அற்புதமானது, அற்புதங்களை செய்ய வல்லது அப்படின்னு அதை பத்தி புகழ்ந்தே மனசுல உட்கார்ந்துருக்கணும். பிரபஞ்சம் செஞ்சுடு எனக்கு, கண்டிப்பா நீ செய்வ, நீ செய்வேனோன்னு அந்த மக்கு பிளாஸ்திரி உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுடைய இச்சையான பேச்சு, அன்பான பேச்சு, கருணையான பேச்சு, கிடைத்து விட்டது நன்றி என்று சொல்ற பேச்சு, உணர்ச்சிகள் அனைத்தும் சேர்ந்து நீங்கள் அதில் படைக்கும் போது அது தானாகவே உங்களுக்கு அதை கொடுத்துவிடும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம் நம்ம உடல் ஆரோக்கியம். பாயிண்ட் ஒன்னுக்கு வருவோம். நிறைய நீர்க்காய்கள், பூசணிக்காய், பரங்கிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், கீரை வகையில முளைக்கீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு கீரை, வெந்தயக்கீரை, இந்த கீரை. அதே மாதிரி காய்கறிகள்ல நல்ல காய்கறிகளை சூஸ் பண்ணி, ரொம்ப கத்திரிக்காய் சேர்த்துக்காதீங்க, உருளைக்கிழங்கு சேர்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயெல்லாம், வெண்டைக்காய், கேரட்டு, பாவக்காய், காலிஃப்ளவர் கூட நல்லது. பச்சை காலிஃப்ளவர் இப்போ எல்லாம் சா அந்த மாதிரி காய்கறிகள் சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு நீங்கள் என்னதான் நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஒரு ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் காய்கறி சாப்பிடுங்க. இந்த நீர்க்காய் வந்து என்ன பண்ணுவோன்னா உடம்புல அப்படியே இந்த ரத்த ஓட்டத்துக்கு சரி பண்ணும். வயிறு நிதானமா இருக்கும், ரொம்ப கடமுடன் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுத்தாம. இந்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். வாயு காய்கறிகளை சாப்பிட்டா உடனே என்ன ஆயிடும்? முட்டு வலி, காலு. நம்ம ஃபோக்கஸ் என்ன ஆயிடும்? பிரபஞ்சத்தை கேட்கறதுல இருக்காது. முட்டு வலிக்குது சாமி, ஆ முட்டு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு சரியில்லை, முதுகு வலி, இப்படியே போகுமே ஒழிய நமக்கு இதில் கவனம் இருக்காது. செய்கின்ற பிரேயர், அதுக்கு தான் உடல் நலம் முக்கியம். மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் சாப்பிட்றவங்க தயவு செய்து மட்டனை கொஞ்சமாக சாப்பிடுங்க, புரியுதா? வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது வெஜிடேரியனாக இருக்க பாருங்க, ரொம்ப நல்லது. நான்வெஜ் சாப்பிட தப்புன்னு நான் சொல்லலை, முடியுமானா இந்த முயற்சி பண்ணுங்க. சில நாள் சில பேர் வீட்டில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்தது. அதே மாதிரி பழ வகைகள், வாழைப்பழம், மாதுளம் பழம், அப்புறம் வந்து சியா சீட்ஸ்னு ஒன்று விற்குது இப்பெல்லாம், சப்ஜா விரை மாதிரி இருக்கும் அது. அதை தண்ணியில் ஊற போட்டு இந்த பழ வகையெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதையும் போட்டு குடிச்சிடணும். கொஞ்சம் பாலை ஊற்றி ஊண்டு சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கணும், அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாதாம் எல்லாம் முடியாதவங்க பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, மொச்சை பயிறு இதெல்லாம் வேக வச்சு சாப்பிடலாம். பொட்டுக்கடலை அப்படியே சாப்பிடலாம், வேர்க்கடலை, மொச்சை. இது ஏன் இந்த உணவை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி உணவெல்லாம் உடம்புக்கு மிக நல்லது. நம்ம உடம்பு நல்லா இருந்து ரத்த ஓட்டம் நல்லா இருந்தாதான் நமது மூளை வேலை செய்யும், இதயம் நன்றாக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்துதான் நாம கேட்க போற அத்தனை விஷயம் நமக்கு கிடைக்கும். உடலே கோவில், உள்ளிருக்கும் தெய்வமும் பிரபஞ்சமும் அதன் உள்ளே அமர்ந்திருக்கிறது. அப்போ அதை நீட்டா நல்லா வச்சுக்கணும் நாம, புரிஞ்சுதா? ஓகே, இனிமே மண்டே தான். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நீங்கள் வின்னர், வெற்றியாளர், புத்திசாலி, மிக அழகானவர். நீங்கள் அனைவரும் அழகு. எங்க அம்மா சொல்லுவாங்க, கருப்பிலே அழகும் காந்தலில் ருசியும். கருப்பா இருந்தாலும் அழகு. கிளை எப்படி அழகு வருது? மனசுல இருந்து அழகு வரணும். நல்ல எண்ணங்கள் எல்லாம் சேர்ந்தாலே மூஞ்சி தேஜஸ் வந்துடும். புரிஞ்சுதா? வணக்கம், மீண்டும் சந்திக்கிறேன்.